கல்யாணம் செய்வதற்கும் நாள் சொல்லுவார், எந்த காரியத்தை செய்வதற்கும் தேதி குறிப்பார். நல்ல செய்தி சொல்லும் ஜோசியர்க்கும் நீதி சொல்லும் சாவு வந்து தேதி வைத்து விட்டதடியோ, கணக்கில் மீதி வைக்கவில்லை அடியோ. உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. கொண்டாடும் போது ஒரு நூறு பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு? அற்புதமானவர்களே, இந்த நிலையாமை சிந்தனையோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். பாருங்க, வாழ்க்கைங்கிறது எவ்வளவு ஒரு ஒரு மாயையானது, எவ்வளவு ஒரு பொய்யானது அப்படின்னு இந்த அத்வைதிகள் சொல்லுவாங்க, தெரியுமில்ல? அது மாதிரி பாருங்க, கடந்த பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு தெரியும், அகமதாபாத்தில் மிகப்பெரிய விபத்து. அது கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரில் இரநூத்தி நாற்பத்து போ நாற்பத்தோரு பேர் அங்கே விமானம் அதோடவே அழிஞ்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, எங்கேயோ ஒன்றுமே தெரியாமல் அந்த மருத்துவக் கல்லூரி கூடத்தில் ஒரு ஐந்து மாணவர்கள் கூடத்தில் நின்று இருந்தவங்க கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபத்தஞ்சு பேர் ஒரே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக மரணத்தை எய்தினாங்க. இது வந்து மிகப்பெரிய விபத்து. ஏன்னா நாம் என்ன சொல்கிறோம், இந்த செயற்கை நுண்ணறிவு காலத்தில் கூட நாம் என்னென்னமோ செய்கிறோம், என்னென்னமோ பாதுகாப்பு பண்ணுறோம். ஆனால் இப்போவும் பாருங்கள், அந்த விபத்துக்கு என்ன காரணமாக இருக்கும்னு சில பேர்லாம் சொல்கிறாங்க. கலப்படமான பெட்ரோலாக இருக்கலாம், இல்லைன்னா பறவைகள் வந்து அந்த இன்ஜினுக்குள்ளே பூந்துருக்கலாம், அது தெரியாமல் இயக்கியிருக்கலாம். அது மட்டும் இல்லை, ரெட்டை இன்ஜின் கோளாறு இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த எரிபொருள் போகிற பாதை அடைச்சிருக்கலாம். என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் பாருங்கள், நாம் இன்னும் கூட மரணத்தை வெல்லறதுக்கு வாய்ப்பே கிடையாமல் இருக்கிறோம். என்ன காரணம்னா, எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, நாம் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறோம். அதாவது வாழ்க்கை என்பது நிலையாமையில் சொல்லுவார் ஐயா, ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடி அல்ல பல அப்படிங்கிறாரு. பாருங்க, ஒரு பொழுது கூட வாழறதுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு. ஆனால் கோடி கோடி திட்டங்களெல்லாம் போடுறானே. ஏன்னா நிலையாமையை நாம் புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் தான் பாருங்க, அதில் கூட விஜய் ரூபானின்னு சொல்லி எக்ஸ் சிஎம் அவர் பாருங்க, அவர் முத முதல்ல ஸ்கூட்டர் வாங்குறாரு அவர் வாழ்க்கையில். அப்போ ஒன் டூ ஜீரோ சிக்ஸ்ன்ற நம்பர் தான் வாங்கியிருக்கிறாரு. காருக்கு அதே நம்பர் தான் வாங்கியிருக்கிறாரு. பாருங்க, அன்னைக்கு அவர் மரணம் எதிர நாள் கூட பாருங்க, ஒன் டூ ஜீரோ சிக்ஸ், அதாவது பன்னெண்டாம் தேதி ஆறாவது மாதம். அது மட்டும் இல்லை, அவர் இருக்கை நம்பர் கூட பன்னெண்டாம். அவர் பன்னெண்டு பத்து மணிக்கு தான் அந்த அந்த விமானனுடைய பயண நேரமாக. பாருங்க, அவருடைய அதிர்ஷ்டம் என்ன, அவருக்கு வந்து அதிர்ஷ்டம் ஒரு துரதிர்ஷ்டம் என்ன மாறி போச்சுன்னு சொல்லி அது அது சொல்கிறாங்க. அதாவது வாழ்க்கையினுடைய கணக்கு நம்மளால் புரிந்து கொள்ளவே முடியாது. அந்த வகையில் இப்போ சமீபத்தில் திரு ராஜேஷ் அவர்கள், அவர் பாருங்கள், அவர் வந்து நிறைய ஜோதிடத்திலிருந்து நீங்கள் பாருங்க, விஞ்ஞானம் நல்லா பேசுவார், சினிமாவை பற்றி நல்லா பேசுவார். ஒரு பல்துறை வித்தகர்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த பல்லறிவு, அந்த பல் அறிவு, அதாவது பல அறிவு சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து பிரதிபலிச்சிருக்கிறார். அவர்கிட்ட நான் ஒரு ரெண்டு மூணு சந்தர்ப்பத்தில் பேசியிருக்கிறேன். ஒரு படத்துலையும் அவர் நடிச்சிருக்காரு. அவர் நிறைய பேசுவார். அவர் பேசும்போது நிறைய கேட்கலாம். அவர் படித்ததெல்லாம் அதை அவர் பகிர்ந்துக்குவார். அந்த மாதிரி அவர் சமீபத்தில் மரணம் எய்தின உடனே அவர் எம்ஜிஆரை பற்றி எவ்வளோ உயர்வாக கருதினார், எப்படி வாழ்ந்தார், அவர் எம்ஜிஆரை பற்றியுடைய நிகழ்வுகளை வந்து நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். கொஞ்சம் பதிவுகள் போட முடியல, கொஞ்சம் வேறு வேறு வேலைகள் இருந்ததால். அதனால தான் இல்லைன்னா எப்போ போட்டிருக்கணும். அந்த வகையில் திரு ராஜேஷ் அவர்கள் அவர் சொல்கிறார் பாருங்கள், எம்ஜிஆருடைய குணத்தை பற்றியும் அவருடைய பண்பை பற்றியும் எப்பேற்பட்ட மாண்பாளர் அப்படின்னு சொல்கிறார் அவர். அதாவது அவர் சொல்கிறாரு, நான் நடிகனாக வர்றதுக்கு முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேயே நான் சின்னமனூர்னு ஒரு ஊரில், தேனி மாவட்டம் சின்னமனூரில், புதுக்கோட்டைன்னு நினைக்கிறேன், அந்த ஊரில் அம்மா வந்து ஆசிரியையாக இருக்கிறாங்க, அப்பா வந்து ஒரு கல்வித்துறையில் இருக்கிறாங்க. அப்போ நான் சின்ன சிறு வயது இருக்கும்போதே நான் வந்து மன்னாதி மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் மன்னாதி மன்னன் படம் பார்த்துட்டு அப்போவே பார், நான் நடிகனாக வந்து நான் வந்து MGR என் வீட்டுக்கு வர வைப்பேன் பாருன்னு சொன்னோடனே என் நண்பர்களெல்லாம் சிரித்தாங்க. அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் எங்கள் அம்மா வந்து கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. அவங்க ஆசிரியராக இருக்கும்போது அந்த ஆசிரியராக இருக்கிற அந்த பள்ளிக்கூடத்து வழியாக தான் MGR ஓட்டு கேட்டு போனார். அப்போ MGR அங்கே கை காட்டினார். அது எங்கள் அம்மா பார்க்குறாங்க. அப்போ அவங்க இருக்கும்போது என் தங்க தான் அந்த வயிற்றுல இருந்தாங்க பாருங்கள். அப்போ நான் சொன்னேன், அம்மா நீ கவலைப்படாத, ஒரு ஒரு காலம் வரும், நான் நடிகனாகி நான் வந்து எம்ஜிஆரை வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற அளவுக்கு நான் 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 பண்ணுறேன் பாருன்னு சொல்லி சொன்னேன். பாருங்கள், சிறு வயதில் அந்த மாதிரி சிறு வயதிலேயே திரு MGR மேலே எனக்கு அப்படிப்பட்ட ஒரு உடன்பாடு ஏற்பட்டுச்சு, அவர் மேலே ஒரு அன்பு ஏற்பட்டுச்சு. அது எப்படி கை கொடுன்னு தெரியல. ஆனால் நாளடைவில் வந்தேன், ஒரு வாத்தியார் ஆகினேன், ஒரு வாத்தியாராக வந்தேன். வாத்தியாராக வந்து அதுக்கப்புறம் மொத்தம் நடிகன் ஆகிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எனக்கு ஒரே ஒரு இடத்துல ஆலய தீபம், அச்சமில்லை அச்சமில்லை, சிறைன்னு ஒரு மூணு படம் பெரிய ஹிட் ஆகிடுச்சு. நூறு நாள் தாண்டி ஓடிச்சு. ரொம்ப சினிமாவில் ஒரு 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 நான் ஒரு குறிப்பிடத்தக்க இடத்துக்கு வந்துட்டேன். வந்த பிறகு ஒரு பேராசை வந்தது, இந்த புகழும் பெருமையும் இன்னும் போகுமா, பணமும் இன்னும் பெருசாக வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆவல் வந்தது. அந்த சமயத்தில் தான் நான் வந்து அப்போ அசோக் நகரில் தான் வாடகைக்கு இருக்க குடியிருந்தேன். அந்த சமயத்தில் பக்கத்தில் கே கே நகரில் ஒரு கணேஷ்னு ஒருத்தர் நாடி ஜோசியம் பார்க்குறவர், ரொம்ப நல்லா நாடி பார்ப்பார். அந்த நாடி ஜோசியத்தை எடுப்பார், அவர் எடுத்து பார்ப்பாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அவருடைய அறிமுகம் கிடச்சிது. அவர் கொஞ்சம் கால் கொஞ்சம் மாற்றுத்திறனாளி, அவர் ஒரு தாங்கி தாங்கி தான் நடப்பார். அவர்கிட்ட கணேஷ்ன்ற அவர்கிட்ட போயிட்டு நான் என்னுடைய நாடி ஜோசியத்தை எடுத்தால் அதில் வித்தியாசமான ஒரு ஒரு நாடி ஜோசியம் வந்தது. அது சொல்லப்பட்டிருக்கிறது, நாடாளுகின்ற ராமச்சந்திரனுடைய பாரியால் ஜானகியோடு உன்னுடைய புது இல்லத்திற்கு வந்து விளக்கேற்றுவார்கள் அப்படின்னு அதில் போட்டிருந்தது. என்னடா இது, அரசனுக்கு நிகரான நாடாளுகின்ற ராமச்சந்திரனுடைய பாரியாளுடன் ராமச்சந்திரன் பாரியாளுடன் போட்டிருந்தது. அப்போ பார்த்தா யார், MGR தான் அப்போ சிஎம்மாக இருக்கிறாரு. அப்போ ஜானகி அம்மா அவங்க ஒய்ஃபு, அப்போ அவங்க தான் வருவாங்கன்ற மாதிரி தோணுது. ஆனால் என்னை நம்பவும் முடியல. ஆனால் இவ்வளோ அறுதிட்டு சொல்கிறார் அவர், ரொம்ப திகைப்பாக இருந்தது. சரின்னு பரவாயில்ல, சந்தோஷப்பட்டேன். அவன் உள்ளுக்குள்ளே சரி நடக்கும் தான் ஒரு நம்பிக்கை வந்தது. பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் அஞ்சாம் தேதி அப்போலோவில் MGR உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டாரு. பார்த்தா பெரிய ஒரு ஒரு மோசமான ஒரு நிலைக்கு உடல் வந்தது. வந்த உடனே நான் எதேச்சியாக ஒரு நாள் சந்திக்கிறேன் கணேஷை. என்னப்பா நீ இப்படி சொன்ன, எப்படிப்பா நான் வந்து அவர் வருவார், சா ஐயா எப்படிப்பா வருவார், தலைவர் எப்படிப்பா வருவார் அப்படின்னு நான் அவர் கடிஞ்சுக்கிட்டேன். உடனே அவர் சொன்னார், கணேஷ் இதை பாருங்கள், நான் நாடி அந்த அந்த ஓலையில் என்ன இருக்குதோ அதைத்தான் நாங்கள் படிப்பினே தவிர கூட்டியோ குறைக்கோ நாங்கள் படிக்க மாட்டோம். அதில் சொல்லப்பட்டது தான் நான் அவங்க சொன்னேனே தவிர நீங்கள் அதை வந்து வருத்தப்படுறதுல பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னார். நானும் ஒரு வருத்தப்படாமல் நான் வந்துட்டேன். பாருங்கள், அவர் சொல்கிறார் அதை. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியலையே அப்படின்னு நினைக்கிற போது அவர் சொல்கிறார், நான் திரு MGR அவர்களை முதல் முதல்ல பார்த்தது நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி. என்னது காரணம்னா, அப்போ என்னுடைய திருமண விஷயத்துக்காக நான் வந்து MGR க்கு அந்த அழைப்பு கொண்டு போ கொண்டு போனேன். அப்போ சிஎம்மாக இருக்கார் MGR, செகண்ட் டைம் வந்துட்டார். எண்பத்தி மூணு நாங்கள் போய் அங்கே போனால் அப்போ முதல் முறை என்னை வந்து அறிமுகப்படுத்தி வச்சவர் திரு கா காளிமுத்து. அவர் தான் என்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. பாருங்கள், நான் முதல் முதல்ல நடிகனாக வந்த பிறகு MGR ஐ முதல் முதல்ல அங்கே தான் நான் பார்க்குறேன். அப்போ இது நான் பத்திரிகை கொடுக்கலான்ட்டு போகிறேன். நான் வணக்கம் சொல்கிறதுக்கு முன்னாலே அவர் வணக்கம் சொன்னார். அப்படியே அதிர்ந்து போயிட்டேன். வணக்கம் செல்வ வணக்கம் செய்வதிலும் வாழ்த்து கொடு கொடுப்பதிலும் நீ முதல்வனாயிருன்னு சொல்கிற இஸ்லாத்தினுடைய அந்த அந்த வாக்கியம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. எவ்வளோ பெரிய மனிதர் அவர். நான் வணக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் வணக்கம் சொன்னார். அப்போ நினச்சி பார்த்தேன், எத்தனையோ பேர் நாகரிகம் இல்லாமல், அதாவது அரசியல்வாதிகள் இருந்து, சினிமாவில் பெரிய பெரிய ஆளுங்க இருந்து, பெரிய பெரிய பிரமுகர்கள் இருந்து என்கிட்ட அநாகரிகம் நடந்த காட்சிகளெல்லாம் எனக்கு சினிமா மாதிரி முன்னால் வந்தது. இவர் எங்கே, அவங்கெல்லாம் எங்கேன்னு அந்த முதல் அந்த சந்திப்பிலேயே நான் அவர் மேலே ஒரு பெரிய உருவகம் எனக்கு வந்துடுது. அந்த நிலையில தான் நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் நான் பார்க்க முடியல. அந்த நேரத்தில் தான் அவர் வந்து அப்போலோவில் அட்மிட் ஆகிறாரு. அப்போ நான் கணேஷை பார்த்தேன். பார்த்த உடனே என் ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. அந்த சமயத்தில் திடீர்னு பார்த்தா அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அவர் சொல்கிறார், டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்திய நேரப்படி பன்னெண்டு மணிக்கு, அங்கே இரவு பன்னெண்டு மணிக்கு புரூக்ளினில் வந்து அவருக்கு ஆப்ரேஷன் நடக்குது. எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்தது, கண்டிப்பாக வந்துட முடியும், அவர் வந்துடுவாருன்னு நம்பிக்கை வந்தது. நல்லா கவனிங்க, அவர் சொல்கிறாரு, அதுக்கு முன்னாலேயே நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டிசம்பரில் வந்து பத்தொன்பதாம் தேதி அங்கே ஆப்ரேஷன் நடந்து பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி தான் இங்கே சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்தார் எண்பத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு சென்னைக்கு வராரு. அந்த சென்னைக்கு வந்த அந்த காலத்தில் தான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு மார்ச்சில் கேகே நகரில் ஒரு ரெண்டே ரெண்டு ரெண்டேகால் கிரவுண்டு இடம் வாங்குகிறேன். அந்த இடம் வாங்குகிறேன். இடம் வாங்கி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எண்பத்தஞ்சு இடம் வாங்குகிறேன். எண்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஜனவரி பிப்ரவரியில் நான் ஆரம்பிக்கிறேன், அது ஆரம்பிக்கிறேன், வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன். அது டிசம்பரில் வந்து முடியுது. டிசம்பரில் முடியுது. அந்த வீடு முடிஞ்ச உடனே சரி, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு டிசம்பரில் முடிஞ்ச உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஜனவரி மாதம் அந்த வீட்டுக்கு ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் எம்ஜிஆரை கூப்பிடணும்னு எண்ணம் எனக்கு வந்தது. அப்போ என்னுடைய ஜாதகத்தில் சொன்ன சொல்லப்பட்டது பாருங்க, அது மாதிரியே வந்து எம்ஜிஆரை கூப்பிடலான்னு சொல்லும்போது என்னுடைய நண்பர் நமச்சிவாயன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் நீ கண்டிப்பாக கூப்பிடு, அவர் கண்டிப்பாக வருவாருன்னு சொன்னார். சரி, அவர் சொல்கிறது மட்டும் இல்லை, அப்போ எனக்கு வந்து திருவல்லிக்கேணியில் ஜோதிடர் பார்த்தசாரதின்னு ஒரு அற்புதமான ஜோசியர் இருந்தார். அப்போ அவர் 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 அந்த அதெல்லாம் நல்லா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவரை பற்றி நிறைய பத்திரிகைகள் வரும். அப்போ அந்த ஜோதிடர் பார்த்தசாரதியை போய் பார்க்கலாம், அவர் வருவாரா வரமாட்டாரான்னு கேட்கலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, போயிருக்காரு ராஜேஷ். அங்கே போகிறாராம். போனால் அவர் சொல்கிறாராம், உங்கள் ஜாதகம் கொடுங்க, அவர் ஜாதகம் என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது சொல்கிறாராம், கண்டிப்பாக உன்னுடைய கிரக பிரவேச பிரவேசத்துக்கு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி திரு MGR வருவார், இது நடக்கும் பாருன்னு சொன்னவொடனே எப்படிங்க தேதியோடு சொல்கிறீங்கன்னு இவர் கேட்டாராம். நீ வேணா பாரு, வருவார், வந்த பிறகு என்ன பாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாராம் இவர் சொல்லிட்டாராம். சொன்ன உடனே இல்லை இந்த மாதிரி தேதியை சொல்கிறாருன்னு சொல்லி இவர் என்ன பண்ணாராம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி யார் திரு ராஜேஷ் அவர்கள் என்ன பண்ணுறாராம், முன் அனுமதி எதுவுமே பெறாமலே ராமாவரம் தோட்டத்துக்கு போயிட்டாராம். போன உடனே அங்கே போனால் அன்னைக்கு பார்த்து திரு விடுதலை புலிகள் பிரபாகரன் ஐயா, பிரபாகரன் இருந்தார் பாருங்க, அவர் அருணாச்சலம் செட்டியார்னு ஒருத்தர், சேலம் கண்ணன் ஒரு எம்பியாக இருந்தார். அவங்க அங்கே அங்கே இருக்காங்களாம் அந்த விஐபிஸ், மற்ற கொஞ்சம் விஐபிஸ்லாம் இருந்தாங்களாம். அந்த விஐபிஸ்லாம் இருக்கும்போது எங்கடா இது பார்க்க முடியாதோன்னு நினைக்கிற போது திரு சேலம் கண்ணன் என்ன பண்ணாராம், திரும்பி வந்தாராம். உள்ளேருந்து வெளியே வந்து சொன்னாராம், ராஜேஷ் நீங்கள் வந்து உங்களையும் திரு பிரபாகரன் மட்டும்தான் அவர் பார்ப்பார், மற்ற யாரும் பார்க்க மாட்டார், நான் என்கிட்டலாம் இன்டர்காம்லேயே பேசிட்டாரு, அதேமா உங்களை கூப்பிடுவார் பாருன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. போன உடனே என்னை அழைச்சார் திரு மாணிக்கம், அவருடைய உதவியாளர் வந்து அழைச்சார், கூட்டு போனார். உள்ளே போனால் மேலே போகிறேன், போனால் ஒரு வலது பக்கம் கட்டில் திரு MGR உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஆப்போசிட்டில் ஒரு சேரில் அவருடைய டாக்டர் மகாலிங்கம் உட்காந்துங்கிறாரு. இவர் மாணிக்கம் என்ன பண்ணார், நான் வணக்கம் சொன்னேன், வணக்கம் தெரிவிச்சுட்டு அந்த மாணிக்கம் என்ன பண்ணார், ஒரு சேர் கொண்டாந்து முன்னால் போட்டார். நான் சேரை அவாய்ட் பண்ணிவிட்டு MGR உட்காந்துங்கிற இடத்துல நான் அப்படியே முழங்கால் இட்டு முட்டி போட்டுக்கிட்டு அவர் பக்கத்தில் அப்படி உட்காந்தேன். மு முழங்கால் விட்டு முட்டிட்டேன் பாருங்கள் சொல்கிறார் ராஜேஷ். அதாவது நான் போய் பார்க்கும்போது கையில் ஒரு சின்ன கட்டு போட்டிருந்தார் தோளில். அது மட்டும் இல்லை, ஒரு சட்டை சட்டை வந்து முழங்க முழங்கை சட்டையை வந்து மடிச்சிட்டு இருந்தார். ஒரு கலர் லுங்கி கட்டிருந்தார், தொப்பி கிடையாது, கண்ணாடி கிடையாது. அவர் சொன்னார், சொல்கிறார் அந்த அது கட்டுரெல்லாம் எழுதியிருந்தார். அவர் சொல்கிறாரு, எப்படி வந்து ஒரு மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா தன் விஸ்வரூபத்தில் தன்னுடைய சுயரூபத்தை காட்டினாரோ அந்த மாதிரி நான் திரு MGR அவர்களை அவருடைய சுயரூபத்தை நான் பார்த்தேன். அப்போ அவர் கட்டு போட்டிருந்தார். அந்த கட்டு ஏன் போடுறது எனக்கு தெரியல. ஆனால் நான் பக்கத்தில் போய் முழங்காலிட்டு சொல்லும்போது, நான் ஒரு புதுசாக வீடு கட்டியிருக்கிறேன், நீங்கள் தான் அதை வந்து திறந்து வைக்கணும்னு சொன்னேன்.
எப்போ எப்போன்னு கேட்டார். நான் சொன்னேன், உங்கள் தேதியை சொல்லுங்கள் அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை இல்லை, உன் தேதி நீ சொல்லு, அதுக்கு தகுந்த மாதிரி நான் வரேன் அப்படின்னு சொன்னார். நான் உடனே ஒரு நாலு தேதியை சொன்னேன். அப்படியே சொல்லிகிட்டே வந்தேன். பதினாறுங்கிற அந்த தேதியை அழுத்தினார். இங்கே வரேன், இப்போ வரேன், இப்போ வரேன், அன்றைக்கி நான் காலையில் வரேன்னு சொன்னேன். சொன்ன உடனே சரிங்க, ரொம்ப நன்றி, நீங்கள் வருவீங்க எதிர்பார்க்குறேன், கவலைப்படாதீங்க, நான் பெருசாக பெருசாக பச்சை பத்திரிக்கை அடிக்க மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடிப்பேன், சில பேர்கள் தான் கூப்பிடுவேன், பத்திரிகையில் மு முகப்பில் உங்கள் படத்தை அடித்து உங்களுக்கு நான் சிரமம் கொடுக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதுன்ற மாதிரி நான் சொல்கிறேன். அவர் சொன்னார், நீ போ போ, நீ என்ன வேணா நீ பண்ணிக்கோ, நான் இன்றைக்கி நான் வரேன், என்ன அது உன் இஷ்டம்னு சொல்லி அவர் வந்து கையை அசைச்சு அமைச்சார். அவர் சொல்கிறாரு, அந்த நேரத்தில் எம்ஜிஆரால் சரியாக பேச முடியாது, பாவனை தான் காட்ட முடியும், ஒரு கேள்வி பதில் மாதிரியே நானே பேசி நானே சொல்லி அந்த நேரத்தில் நான் அமுச்சு விட்டார். அதே போலவே நான் வந்துட்டேன், சொல்லி வந்துட்டேன். வந்த உடனே ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி நான் பத்திரிக்கை வச்சேன். நல்லா கவனிங்க, ரெண்டா பத்திரிக்கை வைக்கல, பத்திரிக்கை அந்த தேதி கேட்கறதுக்காக போய் அவர் போய் சந்தித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வர்றதுக்கு முன்னால் ஜனவரி மாதம் ஒரு பதினொன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதி, அதாவது ஜனவரி ஒம்பது பத்துலேயே அவர் இது கிளம்பிட்டாராம். ஜானகி அம்மா கூட வந்து மூகாம்பிகைக்கு, கொல்லூர் மூகாம்பிகைக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு போயிட்டாராம். போயிட்டு அந்த ஜனவரி பன்னெண்டாம் தேதி அவர் சுடப்பட்ட நாளுன்றதால அன்றைக்கெல்லாம் மௌன விரதம் இருந்தாராம். இதெல்லாம் வந்து இவர் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு சரி பதினாறாம் தேதி தானே நமக்கு வரப்போறாருன்னு சொல்லி இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த பதினாறாம் தேதிக்கு முன்னால் பாஞ்சாம் தேதி கமிஷனர் ஆஃபீஸுக்கு போயிருக்காரு. அன்றைக்கி லீவு நாளாம். கமிஷனர் ஆஃபீஸ் போயிருக்கிறாரு. அங்கே ஒரு ஒரு அதிகாரிகளுக்கு ப பத்திரிகை வைக்கிறதுக்கு. அங்கே போனால் அப்போ வந்து வடசென்னை அதிகாரியாக இருந்தவர் திரு காளிமுத்துன்னு ஒருத்தர் இருந்தார். அந்த காளிமுத்து தான் அவர் அங்கே வடசென்னை ஏதோ போலீஸ் கமிஷனர் நினைக்கிறேன். அப்போ அந்த ஐபிஎஸ் கிட்ட போய் கொடுத்துருக்கிறார். கொடுத்த உடனே என்னங்க இது, எங்களுக்கு நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வராருன்னு சொல்கிறீங்க, எங்கள் கே கே நகரில் அந்த வீட்டில் நான் ஷூட்டிங்லாம் எடுத்திருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ஒரு படம் நான் ஷூட்டே பண்ணியிருக்கேன். அந்த அந்த வீட்டில் இது மாதிரி வந்து சிஎம் வரான்ற தகவலே எங்களுக்கு வரல, எங்களுக்கு இன்னும் புரோட்டோக்கால் வரல, என்னங்க நீங்கள் வந்து அவர் இன்னும் ஸ்டேட்டுக்கே வரலங்க, நம்ம தமிழ் தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கே நீங்கள் பத்திரிக்கை வைக்கிறீங்களே சொல்லிட்டு சொன்ன உடனே இவர் என்ன யோசனை பண்ணுறாராம், இல்லைங்க நான் கண்டிப்பாக வருவாருங்கன்னு சொன்னாராம். உடனே அவர் என்ன பண்ணாராம், காளிமுத்து சந்தேகப்பட்டு திரு ஜேபிஆருக்கு ஃபோன் அடிக்கிறாராம். இது மாதிரி சிஎம் வந்து வந்துட்டு எப்போ நாளைக்கு வராரா இங்கே அப்படின்னு கேட்டாராம். அவர் காலையிலே வந்துட்டாருங்க ஜேபிஆர் சொன்னாராம். காலையிலே வந்துட்டார் அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணாராம், ரொம்ப சந்தோஷப்பட்டு சரி எப்படி வந்துடுவாருன்னு சொல்லி என்ன பண்ணாராம், இவர் மறுநாள் பதினாறாம் தேதி காலையில் ஒம்பது மணிக்கு அங்கே வந்து இவருடைய வீடை வந்து திறக்கிறார் MGR. இவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, ஏழு மணிக்கே போயிட்டு இருக்கிறார் ராமவரம் தோட்டத்துக்கு, கே கே நகர்லேருந்து போய் நினைவுபடுத்தி வந்தாராம். நினைவுபடுத்தி வந்து வெயிட் பண்ணுறாராம். பண்ணால் கரெக்டாக ஒன்பது இருபதுக்கு கரெக்டாக T M X four seven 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 அந்த ஃபோர் ட்ரிபிள் செவன் அந்த கார் வந்து உள்ளே நுழையுதான். அதுக்கு முன்னாலேயே உதயம் தேட்டரை தாண்டிட்டாங்க MGR, சிஎம் தாண்டிட்டார் சொன்ன உடனே இவர் இன்ஃபார்ம் கொடுத்தாங்களாம். நேராக வந்தாராம். ஆள் உயர மாலையை தன் மனைவியோடு சேர்த்து போட்டாராம் ரெண்டு பேருக்கும். யார் எம்ஜிஆருக்கும் ஜானகி அம்மாவும் காலில் விழுந்தாங்களாம். மேலே கூ கூட்டு போனாங்களாம். கூட்டு போன உடனே வெளியவே ரிப்பன் கட்டி ரிப்பன் கட்டி வச்சாங்க, கலர் ரிப்பன் கட்டி வச்சிருந்தாராம். அதை கொடுத்து கட் பண்ண சொன்னாராம். கட் பண்ணாராம். கட் பண்ண உடனே MGR முதல்ல கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? குத்து விளக்கு எங்கன்னு கேட்டாராம். ஏற்கனவே ரெண்டு குத்து விளக்கு ரெண்டு வாங்கி வச்சுருந்தாங்களாம். இங்கே வருவாங்க ஏற்றணும்னு சொல்லி ஒரு பெரிய மெழுகுவத்தியில் கொளுத்தி அவர்கிட்ட கொடுத்த உடனே அவர் ஒரு தீ தீபத்தை ஏற்றி மறுபடியும் ராஜேஷை கொடுத்தாராம். அவர் பாருங்க உடனே ஜானகி அம்மாட்ட கொடுத்து நீங்கள் ஏற்றுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுனாராம். ஏற்றி ரெண்டு பேரும் ஏற்றிட்ட பிறகு மனைவி ஏற்ற சொல்லிட்டு உடனே பாருங்க அங்கே அங்கே ஒரு விஷயத்த சொல்கிறார் பாருங்க, இவ்வளோ பண்பை எப்படி வந்து எனக்கு முத முதல்ல வணக்கம் சொன்னாரோ அது ஒரு திகைச்சிட்டேன். இங்கே பாருங்க ஒரு இவங்க ரெண்டு பேரும் உட்காரணுங்க ஒரு தனியாக ஸ்பெஷல் சேர் வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் MGR ஆஹா இதில் உட்கார மாட்டேன், சாதாரண சேர் கொண்டு வா அப்படின்னாராம். என்னடான்னா பாருங்க அங்கே அந்த நேரத்தில் நம்ம கம்யூனிஸ்டுடைய மாணிக்கமும் கம்யூனிஸ்டு இன்னொருத்தர் இருந்தாராம். ரெண்டு ரெண்டு தலைவர்கள் அங்கே இருந்தாங்களாம். அவங்க முன்னால் பாருங்க இவர் சாதாரண சேர் தான் உட்கார்றாராம். அதில் உட்கார மாட்டேன், இதில் தான் நான் உட்காருவேன் உட்காந்தாராம். உட்காந்த பிறகு சரி உடனே ஃபோட்டோ எடுத்துக்க நீ அப்படின்னாராம். உடனே எல்லாரும் அவங்க குடும்பத்தை எல்லாம் சேர்ந்து எம்ஜிஆரோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்களாம். எடுத்துக்கிட்டு இப்போது எங்கள் சந்தோஷம் எனக்கு முடிஞ்சு போச்சு, நீங்கள் அவர் MGR கேட்டாராம், இப்போ ஒரு சந்தோஷம் தானே, திருப்தி தானேனாராம். ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம், நீங்கள் இப்போ கிளம்பலான்ட்டாராம். அதாவது நீங்கள் இப்போ நீங்கள் புறப்படலாம் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. என்ன அறியாமல் பாருங்கள், அது ஏன் நான் சொல்லணும்னு தெரில, நீங்கள் இப்போ நீங்கள் புறப்படலான்ட்டேன் நான். அவர் சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணார், அவர் கிளம்புறாரு. அவர் கிளம்பும்போது தான் அதான் தா பாண்டியன் கூட இருந்தார் பாருங்க, மாணிக்கம்னு ஒரு கம்யூனிஸ்ட்காரரும் தா பாண்டியன் இருந்தாராம். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் பேசிட்டு வெளியே கிளம்புறாராம். கம்யூனிஸ்ட் கல்யாண சுந்தரம் வராராம் உள்ள இவரை பார்க்கறதுக்கு. யார் வந்து அப்போ அந்த கம்யூனிஸ்ட் படமெல்லாம் பணிந்தார் இவர். அவர் உள்ளே வராராம். அவர் உள்ளே வரவர் என்ன பண்ணாராம், எம்ஜிஆரை பார்த்து அப்போ அவர் ஒரு மனு கொடுக்குறாராம். அதாவது போக்குவரத்து கழகத்தில் இருக்கிற ஒரு தொழிலாளர் சார்ந்த ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு மனு கொடுக்குறாராம். அதை கொஞ்சம் பார்க்க சொல்கிறாராம். சரிதான் அதை பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ராமாவரம் தோட்டத்துக்கு போகலான்னு பார்க்குறாங்களாம். பார்த்தா அப்போ தான் செய்தி வருதான், திரு கே சுப்பிரமணியம் பெரிய டைரக்டர், அவர் ஜீவபூமி தியாக பூமியெல்லாம் நடத்தவர், பத்மா சுப்ரமணியமுடைய அந்த அந்த அம்மாவுடைய திரு பத்மா சுப்ரமணியம் அம்மாவுடைய அப்பா, அவங்களுடைய மனைவி எஸ் டி சுப்புலட்சுமி, அப்துல் ராம்ஜி ஒருத்தர் இப்போ இருக்கார், அவங்க அம்மா அவங்க எம்ஜிஆருடைய கல்யாணமெல்லாம் பண்ணி வச்சவர் கே சுப்பிரமணியம். அந்த எஸ் டி சுப்பு சுப்புலட்சுமி அம்மா வந்து இறந்துட்டாங்களாம். பட்டு வேஷ்டி பட்டு சட்டையோடு இங்கே வந்தவர் அப்படியே போக முடியாதுன்றதுக்காக நேராக பக்கத்தில் மாம்பழம் ஆஃபீஸ், அவருடைய மாம்பழம் ஆஃபீஸ் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் அங்கே போனாங்களாம். அது ஒரு இடர் வந்தது அவருக்கு. அதை சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, அது ஏன் இவ்வளோ நான் குறிப்பிடுறேன் அப்படின்னா, ராஜேஷ் பாருங்க அவர் சொல்கிறாரு, நான் சிறு வயதிலிருந்தே mgr மேலே அன்பு கொண்டிருந்தேன், பிரியம் கொண்டிருந்தேன். சின்ன வயசுலேயே பசங்கிட்ட வந்து நான் நான் mgr என் வீட்டுக்கு வருவார்னு சொன்னேன். அதை போலவே எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், நான் அருகில் கொண்டு வரேன்னு சொன்னேன். அதை போலவே பாருங்கள், டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலில் மறைகிறாரு. அன்றைக்கி டிசம்பர் ஒன்பதாம் தேதி இங்கே வடபழனியில் ராணி மஹாலில் திரு ராஜேஷுடைய தங்கச்சி கல்யாணத்துக்கும் mgr வந்தாராம். வந்து ஐம்பது நிமிஷம் வெயிட் பண்ணி அவர் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறார். பாருங்க, அவர் சொல்கிறார், ராஜேஷ், எனக்கும் அவருக்கு நான் எதுவுமே செய்யலை, வளர நடிகை நான், நான் ஒரு பெரிய என்ன என்னால் அவருக்கு ஆக போகிறது எதுவுமே இல்லை. ஆனாலும் பாருங்க, நான் வைத்த அந்த அன்பு அவர் ஒரு பெரிய பேரன்பாக வச்சு என்ன நான் கூப்பிட்டதுக்கெல்லாம் செஞ்சார். சொன்னார் பாருங்க, தோளில் ஒரு கட்டு போட்டிருந்தாருன்னு. அது ஜனவரி மாதம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதிக்கு முன்னால் மவுண்ட் ரோட்டில் வரும் வந்துருக்கும் போது இவருடைய காருக்கு முன்னால் ஒரு ஆட்டோக்கார் ஒருத்தர் வந்துட்டாராம். அதை சடனாக பிரேக் போட்டதால் என்ன பண்ணுறாரா, mgr பின்னால் வந்து முன்னால் இருக்கிற சீட்டில் இடிச்சுக்கிட்டாராம் காரில். அப்போ தோல் அந்த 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 அடி அடி வந்தது அந்த அந்த தான் போட்டிருந்தாராம். அந்த நிலையில் கூட அவ்வளோ ஆசுவாசமாக இவர் போய் பேசுகிறாராம். பேசிட்டு இதான் mgr, அவருடைய பண்பு பாருங்க, குணத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு முத்தாய்ப்பா விஷயம் சொன்னார். அதான் முக்கியமானது. அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து முதல்ல போய் ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி போய் பார்த்துட்டு வந்துட்டேன் இல்லையா, பார்த்துட்டு வந்து பத்திரிக்கை அடிச்சிட்டேன். பத்திரிக்கை அடித்த பிறகு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி என் மனைவியோட அவரை முறைப்படி அழைக்கிறேன்ட்டு நான் வந்து ராமாவரம் தோட்டத்துக்கு போகிறேன். போனால் ஏகப்பட்ட விஐபிஸ் இருக்கிறாங்க, எங்களால் பார்க்க முடியல, சீக்கிரம் பார்க்க முடியல. இப்போ வழக்கமாக சீக்கிரம் போகிறவன் அன்னைக்கு ஒன்றரை ம ஒன்றரை மணி நேரம் தாமதமாகி போச்சு, பார்க்கவே முடியல. பின்னால் ஒரு சந்தர்ப்பம் நேரிடுது. பார்த்தா ஒரு முக்கியமான விஐபி, mgr கூட விஐபி எனக்கு பழக்கமானவர். பத்து வருடம் கழிச்சு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சொல்கிறாராம், பத்து பத்து வருஷம் கழிச்சு சொல்கிறாரு, நீ வந்து பத்திரிகை வைக்க வந்திய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜனவரியில், அப்போ mgr உங்களை ஒன்றரை மணி நேரம் காக்க வச்சார், ஞாபகம் இருக்கான்னு கேட்டாராம். ஆமாம், ஏன் அன்றைக்கி நாங்கள் ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணோம், mgr தான் தாமதிக்க வச்சார் அப்படின்னாரு. என்ன காரணம்னு கேட்டாராம் இவர். அப்போ சொன்னாராம், நான் கூட தான் இருந்தேன், mgr கூட தான் இருந்தேன். அப்போ வந்து ராஜேஷ்லாம் வந்திருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே இருக்கட்டும் இருக்கட்டும் வெயிட் பண்ணட்டும், நான் கூப்பிட்றேன் அவங்கள அப்படின்னாரு. அப்புறம் நான் கேட்டேன், எல்லோரும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, ஏன் அவங்க தாமதிக்கிறீங்க சொன்னேன். அப்போ சொன்னார் அவர், இல்லை ராஜேஷ் இப்போ தான் வந்து பொருளாதாரத்துலேயும் வாழ்க்கையிலையும் முன்னுக்கு வந்துட்டு இருக்கிறான், அவன் நல்ல நேரத்தில் கூப்பிடணும், அதனால தான் நான் தாமதிக்க வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். உடனே இவர் கேட்டாராம் அந்த விஐபி, ஏன் இன்னொருத்தர் வந்து பத்திரிகை வச்சு போனார், அதை மட்டும் வாங்கிட்டீங்களே நீங்கள் அப்படின்னாராம். அப்போ சொன்னார், இவங்கெல்லாம் முன்னேறினவங்க, பொருளாதாரத்துலேயும் வாழ்க்கையிலையும் எங்கேயோ வந்துட்டாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவன் இப்போ தான் வந்துட்டு இருக்கிறான், அவனை முறைப்படி நல்ல நேரத்தில் தான் அவனை நான் வாங்கணும், அதுக்கு தான் நான் தாமதிக்க வச்சேன்னு சொல்லி அவர் சொன்னாராம். அப்படியே கண் கலங்கிட்டாராம் ராஜேஷ். அவர் சொல்கிறாரு, அதாவது என் வாழ்க்கையில் அவர் மேலே நான் வச்ச அன்பு வீண் போகலை, சிறு வயதுலேருந்தே எனக்கு அவர் மேலே அவ்வளவு அன்பு இருந்தது எனக்கு. அந்த அன்புக்கு தகுந்த மாதிரியே என் வாழ்க்கையில் நடந்தது. நடந்தது மட்டும் இல்லை, ஒரு சாமானிய மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறாரு, எவ்வளோ நாங்கள் உயரணும்னு நினச்சிருந்தேன், நான் உயரணும்னு நினச்சி அவர் வாழ்த்திருக்கிறாருன்றதை நான் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்படிப்பட்ட மா மனிதர்கள் என்றைக்குமே அவங்க இறக்கிறது இல்லை, அவங்க புகழும் அவங்க பெருமையும் இந்த உலகம் இருக்கிற மாதிரி இருக்கிற வரைக்கும் அது வந்துக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லி அது பேசிகிட்டு இருந்தார் ஒரு இடத்துல. கட்டுரையிலையும் கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மா மனிதர் திரு MGR புரட்சித் தலைவர் அவர்கள். அவருடைய நன்றியை அவர் நிறைய சொல்லிகிட்டே இருந்தார் திரு ராஜேஷ் அவர்கள். அதே மாதிரி அவர் இறந்த பிறகு கூட, மறைந்தது பிறகு கூட ரெண்டு நாள் அவர் சரியாக தூக்கமே இல்லாமல், சாப்பிடக்கூட இல்லாமல் அந்த வேதனையையும் அந்த இழப்பையும் வந்து அவர் பொருட்ப பொருட்படுத்தி தன்னை வருத்திக்கிட்டவர் திரு ராஜேஷ் அவர்கள். அவரும் பாருங்கள் எழுபத்தஞ்சு வயசில் மறைஞ்சிட்டார். இது இதை ஏன் நான் கொண்டு வரேன்னா, இந்த இந்த பதிவை ஏன் கொண்டு வரேன்னா, வாழ்க்கை என்பது நிரந்தரமற்றது. அது நிரந்தரமாக நினைக்கவே நினைக்காதீங்க. நான் கூட என்னுடைய படத்தில், நான் டைரக்ட் பண்ண படத்தில் டயலாக் ஒன்று எழுதியிருப்பேன். வாழ்க்கைங்கிறது என்ன தெரியுமா, எதிர்பார்க்காததெல்லாம் நடக்கிறது தான் அப்படின்னு சொல்லுவேன். எதிர்பார்க்காததெல்லாம் நடக்கிறது தான் வாழ்க்கை. எதிர்பார்க்க நடக்குதுன்னு நினைக்காதீங்க. ஆனால் எதிர்பார்க்கறதும் நடக்குது. அதே நம்ம எதிர்பார்க்கறது நடக்குன்றது கூட நம்ம எதிர்பார்க்கறது இல்லையே. அதனால் வாழ்க்கை என்பது அதனுடைய போக்கில் போகும்போது இந்த மாதிரி நல்ல பண்புகளையும் நல்ல உணர்வுகளையும் நல்ல நன்றி உணர்ச்சிகளையும் நல்ல மேன்மையான குண நலன்களையும் நாம் வாழ்க்கையில் கொண்டுக்கணும். நம்ம என்றைக்குமே ஏற்றுக்கணும், நம்ம செயல்படணும், செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும், எல்லாரிடமும் அதை நம்ம அப்ளை பண்ணணும்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த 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 பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையை பார்த்து பார்த்துக்கிட்டு இருந்தவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGR உடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு MGR உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.